சுவையான மற்றும் மொறுமொறுப்பான சிக்கன் லாலிபாப் வீட்டிலேயே செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை இதோ. தேவையான பொருட்கள். முக்கிய பொருட்கள்: சிக்கன் விங்ஸ் லாலிபாப் கட் அரை கிலோ, 10 முதல் 12 துண்டுகள். எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. ஊற வைக்க இஞ்சி பூண்டு விழுது ஒரு மேசைக்கரண்டி, மிளகாய்த்தூள் ஒரு மேசைக்கரண்டி, மிளகுத்தூள் அரை தேக்கரண்டி, சோயா சாஸ் ஒரு தேக்கரண்டி, வினிகர் அல்லது எலுமிச்சை சாறு ஒரு தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு. மீல் மாவு கலவைக்கு சோள மாவு கார்ன்ஃப்ளார் 4 மேசைக்கரண்டி, மைதா மாவு 2 மேசைக்கரண்டி, முட்டை 1 விரும்பினால், சிவப்பு உணவு வண்ணம் ஃபுட் கலர் ஒரு சிட்டிகை தேவைப்பட்டால் மட்டும். செய்முறை விளக்கம். சுத்தம் செய்தல். சிக்கன் துண்டுகளை நன்றாக கழுவி தண்ணீரை முழுவதுமாக வடிக்கவும். ஊற வைத்தல். ஒரு பாத்திரத்தில் சிக்கனை எடுத்துக்கொண்டு ஊற வைக்க கொடுத்துள்ள அனைத்து பொருட்களையும் சேர்த்து நன்கு கலந்து 30 நிமிடம் முதல் 1 மணி நேரம் வரை அப்படியே வைக்கவும். மாவு கலத்தல். ஊற வைத்த சிக்கனுடன் சோள மாவு, மைதா, முட்டை மற்றும் உணவு வண்ணம் சேர்த்து கெட்டியாக பிசையவும். மாவு சிக்கனில் நன்கு ஒட்டி இருக்க வேண்டும். பொரித்தல். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது சிக்கன் துண்டுகளை ஒவ்வொன்றாக போட்டு பொரிக்கவும். வேக வைத்தல். சிக்கன் உள்ளே நன்றாக வேகவதற்கு மிதமான தீயிலேயே வைத்து பொன்னியமாகும் வரை பொரிக்கவும். சிறு குறிப்பு: சிக்கன் லாலிபாப் இன்னும் சுவையாக இருக்க பொரித்த துண்டுகளை பூண்டு, வெங்காயத்தாள் மற்றும் சில்லி சாஸ் சேர்த்த கலவையில் ஒரு நிமிடம் பிரட்டி எடுத்தால் சில்லி சிக்கன் லாலிபாப் தயார். இந்த சிக்கன் லாலிபாப்பிற்கு தொட்டுக்கொள்ள ஷெஸ்வான் சாஸ் அல்லது மயோனீஸ் மிகச்சிறப்பாக இருக்கும்.